அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் முருகானந்தம், பெஸ்ட் அகாடமி பட்டுக்கோட்டையிலிருந்து. அன்பின் வழியது உயிர்நிலை அகுதிலார்க்கு என்பதோல் போர்த்த உடம்பு. இந்த நல்ல குரலோடு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்று ஏரியா அப்படிங்கிற மேத்ஸ் டாபிக்லேருந்து தேர்வில் கேட்கப்பட்ட மிக முக்கியமான வினாக்களை பார்க்கலாம். சரிங்களா? டைரெக்டாக எடுத்திருக்க மாட்டேன். தேர்வில் கேட்கப்பட்ட வினாக்களை நம்பர் மட்டும் மாறி இருக்கும், மாடல் சேமாக இருக்கும். சரிங்களா? மேக்ஸிமம் ஸ்கூல் புக்கு கொஸ்டின் தான். ஓகே, 6லேருந்து 10க்குள்ளார இது இருக்குது. சரிங்களா? மேக்ஸிமம் 6, 7, 8லேயே இந்த ஏரியா சம்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ பாருங்கள், ஃபஸ்ட்டு சம் வந்து 625 சென்டிமீட்டர் ஸ்கொயர் பரப்பளவு கொண்ட ஒரு சதுரத்தின் மூலை விட்டத்தின் அளவு யாது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போது ஏ ஸ்கொயர் கொடுத்துருக்காங்க. ஏ ஸ்கொயரோட வேல்யூ 625. சரிங்களா? அப்போது ஏயோட வேல்யூ இதுக்கு ஸ்கொயர் ரூட் எடுத்தோம்னா 25. அப்போ ஏ நமக்கு தெரிஞ்சிருச்சு. மூளை விட்டம் தான் அவங்க கேட்குறாங்க. அப்போ மூளை விட்டத்துக்கான formula diagonal D is equal to A root 2 அப்படிங்கிறது தான் சதுரத்தின் மூளை விட்டத்திற்கான ஃபார்முலா. இப்போ ஏயோட வேல்யூ 25. சரிங்களா? ரூட் 2, ரூட் 2ஓட வேல்யூ கண்டுபிடிச்சி 25ஓட மல்டிபிள் பண்ணால் ஆன்சர் வரும். ஸோ அந்த மாதிரி ஆப்ஷனில் கொடுக்கல, அதனால் நம்ம 25 ரூட் 2 அப்படிங்கிறத ஆன்சராக எடுத்துக்கலாம். சரிங்களா? அப்போது ஆன்சர் என்ன? Answer Bombay. Okay, B for Bombay. Right, அடுத்த சம் பாருங்க. ஒரு செவ்வகத்தின் மூலை விட்டமானது அதன் குறுகிய பக்கத்தின் 4 மடங்கு எனில் செவ்வகத்தின் நீளம் மற்றும் அகலத்தின் விகிதம் என்ன? L is to B ratio கேட்குறாங்க. சரிங்களா? அப்போது ஒரு செவ்வகத்தின் மூலை விட்டம், லிசன் பண்ணுங்கள். இப்படி ஒரு செவ்வகம் இருக்கும். சரிங்களா? இதுதான் செவ்வகம். இது லென்த்து, இது பிரெத்து அப்படி சொல்லுவோம். சரிங்களா? இப்போது அதன் குறுகிய பக்கத்தின் 4 மடங்கு. இது பிரெத்து தான் எப்பொழுதுமே சின்னதாக இருக்கும். சரிங்களா? ஒரு செவ்வகத்தின் மூலை விட்டம், டயக்கோனல் அப்படிங்கிறது என்ன? இதுதான் மூலை விட்டம். சரிங்களா? ஓகே, இப்போது இந்த மூலை விட்டம் எப்படி இருக்குன்னா இந்த குறுகிய பக்கத்தோட 4 மடங்காக இருக்கும் அப்படி சொல்கிறாங்க. அப்போ குறுகிய பக்கம் பி அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா இந்த குறுகிய பக்கம் வந்து 1 மீட்டர் அல்லது 1 சென்டிமீட்டர்னு வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அதனுடைய 4 மடங்கு என்ன? மூலை விட்டம் 4. சரிங்களா? அப்போது நம்ம இப்படி வச்சுக்கலாம். ஏ, இது பின்னு வச்சுக்கலாம், இது சி. சரிங்களா? இது மட்டும் என்னது, இந்த இதில் ஆரம்பித்து இந்த பாயிண்டில் ஆரம்பித்து இப்படி போய் இப்படி முடிகிற வரைக்கும் ஒரு செங்கோண முக்கோணம் ஒன்று கிரியேட் ஆகிருக்கு. சரிங்களா? அப்போது செங்கோண முக்கோணத்தில் என்ன கேட்குறாங்க இப்போன்னா இந்த லென்த்து தான், அதாவது நீள அகலத்தின் விகிதம் என்னன்னு கேட்குறாங்க. அப்போ நீளத்தையும் கண்டுபிடிக்கணும், அகலத்தையும் நம்ம கண்டுபிடிக்கணும். சரிங்களா? அகலம் அசியூம் பண்ணி கண்டுபிடிச்சிருக்கோம், நீளம் கண்டுபிடிக்கணும் இல்லையா? அதாவது நீளம் என்ன? பிசி பக்கத்தில் இருக்குது. சரிங்களா? அப்போ இதில் பிதாகரஸ் தேற்றம் சொல்கிறாங்க. ஸோ பிதாகரஸ் தேற்றத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா கர்ணத்தின், இதுதான் கர்ணம், அந்த டயகோனல் சொல்கிறோம் இல்லையா, ஸோ அதுதான் கர்ணம். கர்ணத்தின் வர்க்கமானது, அதாவது ஏசி ஸ்கொயர் ஆனது மற்ற இரண்டு பக்கங்களின், அதாவது ஏபி ஸ்கொயரு மற்ற இரண்டு பக்கங்களின், சரிங்களா, அடுத்து பிசி ஸ்கொயரு மற்ற இரண்டு பக்கங்களின் வர்க்கங்களின் கூடுதலுக்கு சமம். AC square is equal to AB square plus BC square. இந்த படத்துலேருந்து போட்டிருக்கேன். ஸோ இதில் அப்ளை பண்ணி நம்ம ஆன்சர் கொண்டு வந்துடலாம். சரிங்களா? எப்படி அப்ளை பண்ணி ஆன்சர் கொண்டு வர்றது பார்க்கலாமா? ஓகே, இப்போது பாருங்கள், ஏசி ஸ்கொயரோடைய வேல்யூ என்ன? 4. அப்போது 4 square is equal to AB ஸ்கொயரோட வேல்யூ எத்தனை? 1 ஸ்கொயர் ப்ளஸ்ஸு பிசி ஸ்கொயரோட வேல்யூ எத்தனை? தெரியாது. ஸோ பிசி ஸ்கொயர். ஓகேவா? அப்போது நமக்கு தேவை என்ன? பிசி ஸ்கொயர் தான் கண்டுபிடிக்கணும். அதாவது பிசியோட வேல்யூ தான் கண்டுபிடிக்கணும். அப்போது இந்த 1 இந்த பக்கம் போயிடுச்சுன்னா 4 square minus 1 square, BC square என்ன பண்ணுவோம்? அப்படியே இருக்கும். சரிங்களா? ஓகே, இப்போ அடுத்து என்ன ஆகுனா 4 ஸ்கொயரோட வேல்யூ 16, 1 ஸ்கொயரோட வேல்யூ 1, 16 மைனஸ் 1 15 is equal to என்னதுங்க? பிசி ஸ்கொயரு அப்படின்னு நிற்கும். அப்போது இந்த ஸ்கொயர் போகணுன்னா இந்த பக்கம் இருக்கிற இந்த வேல்யூ என்ன பண்ணணும்? ரூட் எடுக்கணும். அப்போ PC is equal to root of 15 அப்படி சொல்லியிருக்கோம். அப்போ பிசிங்கிறது என்னது? அதுதான் length. BC is equal to லென்த்தாக இருக்குது. அப்போ எல்லோட வேல்யூ நமக்கு தெரிஞ்சிருச்சு, ரூட் 15 அப்படி சொல்கிறோம். சரிங்களா? அகலத்தோட வேல்யூ இந்த இடத்துல 1ன்னு நம்ம வச்சுக்கிட்டோம். அகலத்துக்கு என்ன? ஏபி ஸ்கொயர் இந்த இருக்குது, ஏபி அதனுடைய வேல்யூ 1. அப்போது என்ன சொல்கிறாங்க? எல் is to பியோட வேல்யூ எத்தனைன்னா, எல்லோட வேல்யூ என்ன சொன்னோம்? எல்லோட வேல்யூ என்ன கண்டுபிடிச்சோம்? ரூட் 15 is to பியோட வேல்யூ 1. அப்போ ரூட் 15 is to 1. Answer is Bombay. ரொம்ப சிம்பிளான சம்மு தான். ஓகே, ஒரு செவ்வகத்தின் சுற்றளவு, சரிங்களா, அகலம் விகிதம் 5:1, அதன் பரப்பளவு 216 சதுர மீட்டர் எனில் அதன் அகலம் யாதுன்னு கேட்குறாங்க. சரிங்களா? இப்போது செவ்வகத்தோட சுற்றளவு கொடுத்துட்டாங்க. சுற்றளவுக்கான ஃபார்முலா என்ன? 2 into L plus B, இதுதான் சுற்றளவுக்கான ஃபார்முலா. சரிங்களா? இதனுடைய ரேஷியோ, அதாவது சுற்றளவு, ஒரு செவ்வகத்தின் சுற்றளவுக்கும் அதனுடைய அகலத்துக்குமான ரேஷியோ பார்த்தீங்கன்னா 5:1. இது 5ஆ, இது வந்து 1. சரிங்களா? ஓகே, இதனுடைய பரப்பளவு, அந்த செவ்வகத்தோட பரப்பளவு 216 சதுர மீட்டர் அப்படி சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? இப்போது நம்ம என்ன பண்ணலாம்னா, இங்கே பாருங்கள், இதை வந்து ஒரு பக்கத்தில் கணக்கு செய்வதற்கு ஏதுவாக ஒரு சைபர் சேர்த்துக்கலாம். ரெண்டையும் வந்து ரெண்டு பக்கமும் இருக்கக்கூடிய ரேஷியோவை 10ஆல் மல்டிபிள் பண்ணிக்கலாம். ரேஷியோ சம்மில் இப்படி பண்ணிக்கலாம், 10ஆலையோ 100ஆலையோ மல்டிபிள் பண்ணிக்கலாம் கணக்கு செய்வதற்கு ஏதுவாக. ஸோ நான் இப்போ 50:10ன்னு மாற்றிக்கிட்டேன். அப்போ 2 இன்டு எல் ப்ளஸ் பி, சரிங்களா, ஈக்குவல் டு அதனுடைய வேல்யூ எத்தனை? இந்த இருக்கு பாருங்கள், 50.
அப்போது L plus B equal to என்ன ஆயிரும்? இந்த ரெண்டு அந்த பக்கம் போயிருமா? 50 டிவைடட் பை 2ன்னு வந்துருமா? அப்போது L plus B is equal to எவ்வளோ வரும்? 25 அப்படி சொல்லி வரும். சரிங்களா? இந்த இடத்துல எல்லோட வேல்யூ நம்ம என்ன எடுத்திருக்கோம்? 10ன்னு எடுத்திருக்கோமா? அப்போ எல்லோட வேல்யூ 10னா, சாரி பியோட வேல்யூ 10னா எல்லோட வேல்யூ எத்தனை வரும்? இதை எல்லோட பியை கூட்டினா 25 அப்படின்னு வருது இல்லையா? இங்கே பி 10 இருக்குது. சரிங்களா? அதனால நம்ம எல்லோட வேல்யூ என்ன எடுத்துக்கணும்? 15. ஸோ ஏன்னா 10ஓட 15 கூட்டினா தான் 25 வரும். ஸோ அப்போ எல்லு 15 பி 10ன்னு தெரியுது. அப்போ இதை சிம்பிளிஃபை பண்ணிங்கன்னா, சரிங்களா, கேன்சல் பண்ணால் 5ஆல் கேன்சல் பண்ணலாம். 3 இது 2. அப்போது எல் is to B வந்து என்ன கிடைக்குது? 3:2 அப்படின்னு கிடைக்குது. சரிங்களா? ஆனால் எல் இன்டு பி வந்து எவ்வளவு? 216. சரிங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த எல் is to B, அந்த எல் இன்டு பின்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த எல்லு 3 பங்கு, பி வந்து 2 பங்கு. அப்போ 3 part into 2 part is equal to 216 அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போது 3 times 2 வந்து எவ்வளோ வரும்? 6 வருமா? 6 P into P, P square is equal to 216. சரிங்களா? அப்போது P square equal to 216 divided by 6. இதை அடிச்சிங்கன்னா 3 6 18, மிச்சம் 3 36, 6 6 36. P square equal to 36னா P is equal to 6. சரிங்களா? அப்போ என்ன கேட்டிருக்காங்க? எனில் அதன் அகலம் என்ன? அகலத்தோட வேல்யூ இந்த இருக்கு பாருங்கள். எல்லுக்கான பங்கு என்ன? 3 பார்ட். எல்லோட ரேஷியோனா 3 பார்ட். அப்போ ஒரு பார்ட்டோட வேல்யூ 5. அப்போ 3 part, L is equal to 3 part. அப்போ ஒரு பார்ட் வந்து 6 அப்படி சொன்னால் இப்போ 3 பார்ட் வந்து 18 மீட்டர். சரிங்களா? அப்போ ஆன்சர் என்ன? ஏ. ஸோ இது ஒரு சிம்பிளான சம்மு, கொஞ்சம் பார்த்துக்குங்க, புரிகிற வரைக்கும் நல்லபடியாக பாருங்கள். ஓகே, அடுத்தது பாருங்கள். ஒரு செவ்வகத்தின் அகலமானது நீளத்தில் 60%, அதன் சுற்றளவு 800 மீட்டர் எனில் பரப்பளவு என்ன அப்படி சொல்லி கேட்குறாங்க. லிசன் பண்ணுங்க. ஒரு செவ்வகத்தின் அகலம் இங்கே பாருங்க, எல் is to B அப்படின்னு வச்சுக்கலாம். அகலம் வந்து நீளத்தில் 60%. இப்போ நீளம் 100 இருந்துச்சுன்னா அகலம் 60%. நீளத்தில் 60%ங்கிறது இதுதான். சரிங்களா? ஓகேவா? இப்போது இது ரெண்டுக்கு ரேஷியோ எடுங்க. இந்த சைபர் இந்த சைபரை கேன்சல் பண்ணுங்கள். இது ஐ 2 10, இது 3 2 6. சரிங்களா? இதை டோட்டலாக 5 + 3 கூட்டினீங்கன்னா 8 பங்கு, 8 பார்ட்டு ரேஷியோனா பங்கு தான். சரிங்களா? அதன் சுற்றளவு எவ்வளோ அப்படின்னா 400. செவ்வகத்தின் சுற்றளவுக்கான ஃபார்முலா 2 into L plus B. சரிங்களா? எல் ப்ளஸ் பி ஈக்குவல் எவ்வளோன்னா 800ன்னு கணக்கில் கொடுத்துருக்காங்க. அப்போது எல் ப்ளஸ் பியோட வேல்யூ எத்தனோ 400. ஏன்னா அந்த ரெண்டு இந்த பக்கம் டிவைட்டில் வந்துடும். 800 டிவைட் பை 2 400. அப்போது இந்த எல் ப்ளஸ் எல்லையும் பியையும் கூட்டினா 400 வருது. சரிங்களா?
அதனுடைய பங்கு விகிதங்களை கூட்டினோம்னா 8 வருது. அப்போ அந்த 8 பங்கு தான் எப்படி இருக்குது? இந்த 400 இருக்குது. So 8 part is equal to 400 எனில் ஒரு பார்ட் ஈக்குவல் டு எவ்வளோ வருது? 50 அப்படின்னு வரும். எப்படி? 400 டிவைடட் பை 8, ஐ 8 40, பக்கத்தில் ஒரு சைப்பர். ஸோ 50 அப்படி சொல்லி வந்தது. ஒரு பார்ட் 50ங்கிறது வந்து ஒரு பார்ட் அப்படின்னா இப்போ என்ன கேட்குறாங்க? அதன் சுற்றளவு 800 எனில் அதன் பரப்பு யாதுன்னு கேட்குறாங்க. ஸோ எல்லு வந்து 5 பங்கு இருக்குது, பி வந்து 3 பங்கு இருக்குது. அப்போ 5 பங்கு 5 இன்டு 50 250. இது வந்து எல்லு. ஸோ பி வந்து எவ்வளவு? பி வந்து 3 பார்ட் இருக்குது. அப்போ 3 பார்ட்டுனா 3 இன்டு 50 எவ்வளோ ஆச்சு? 150. நமக்கு தெரிஞ்சிருச்சு எல்லோட வேல்யூ 250, பியோட வேல்யூ 150 அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. இப்போது எல் இன்டு பி தான் பரப்பளவுக்கான ஃபார்முலா. ஸோ இதை ரெண்டையும் பெருக்குனீங்கன்னா 37,500 மீட்டர் ஸ்கொயர்னு வந்துடும். சரிங்களா? சிம்பிள். ஒரு செவ்வகத்தின் நீள அகலம் முறையே 50% 20 மற்றும் 20% அதிகரிக்கிறது எனில் பரப்பு எத்தனை மடங்காக அதிகரிக்கும்னு பார்க்கலாம். இப்போது ஒரு செவ்வகத்தோட நீள அகலம், இப்போ எல் இன்டு பி தான் அதனுடைய பரப்பளவு. எல்லையும் பியையும் பெருக்குனா 100 வரணும் அப்படின்னா எல்லோட வேல்யூ 10, பியோட வேல்யூ 10ன்னு நம்ம எடுத்துக்கிறோம். சரிங்களா? நம்மளாக அசியூம் பண்ணுறோம். சார் எல் எப்பொழுதுமே பியை விட அதிகமாக இருக்கும் சார் அப்படின்னா ஓகே தான். இந்த மாதிரியான சம்முக்கு எல்லையும் பியையும் சேமாக வச்சு நம்ம செய்யலாம், எந்த தவறும் வராது. சரிங்களா? இப்போது இது 10, இது எத்தனாச்சு? இதுவும் 10ன்னு வச்சுக்கிட்டோம். இது ரெண்டையும் பெருக்கணும்னா எவ்வளோ வருது? 100 அதனுடைய பரப்பளவு. இப்போது நீளம் வந்து 50% அதிகரிக்கணும். 10ல் 50% 5. அப்போ அதிகரிச்சுன்னா என்னாச்சு? 15ஆக மாறிடுது. இது 20% அதிகரிக்குது. 10ல் 20% 2. ஸோ என்ன ஆயிடுது? 12ஆக மாறிடுது. அப்போ எல் இன்டு பி 15 அதிகரித்ததுக்கு பிறகு 15 இன்டு 12 எவ்வளோ வருது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போது 12 10 120, 12 5 60. ஸோ 180 அப்படின்னு வருது. சரிங்களா? 12 180. ஓகே, அப்போ 180. அப்போது ஆரம்பத்தில் 100ஆக இருந்தது, தற்போது 180ஆக மாறிடுச்சு இல்லையா? அப்போ என்ன நடந்திருக்கு, எத்தனை மடங்காக மாறி இருக்கு அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா லிசன் பண்ணுங்கள். அப்போ இங்கே பாருங்கள், 180 டிவைடட் பை 100, இவ்வளோ தான். இது மொத்தமாக இப்போ மடங்கு மொத்த மதிப்பு இதுதான், 180ஆக மாறிடுச்சு. ஏற்கனவே இருந்த மதிப்பு இது. சரிங்களா? இன்று நம்ம என்ன பண்ணிடலாம், நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை. சதவீதமாக இருந்தால் தான் நீங்கள் 100 போடணும். சரிங்களா? சதவீதம் வேண்டியதில்லை, நீங்கள் அப்படியே பண்ணிக்கலாம். சரிங்களா? எத்தனை 180ல் எத்தனை 100 இருக்குது? ஒரு 100 இருக்குது. சரிங்களா? 100 போயிடுச்சுன்னா மீதி 80 தான் இருக்கும். சரிங்களா? ஓகேவா? இப்போ 80ல் இங்கே பாருங்களேன், 80. 80ல் எத்தனை 100 வரும்? வருமா? அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், 1 அப்புறம் என்ன பண்ணலாம், லிசன் பண்ணுங்களேன். இந்த சைபர் இந்த சைபரை அடிச்சு விட்ருங்க. ஸோ 18/10ன்னு இருக்குது. 18ல் எத்தனை 10 இருக்குது? ஒரு 10 இருக்குது. மேலே எத்தனை இருக்குது? கீழே மேலே 8 இருக்குது. கீழே அந்த 10 அப்படியே போட்டணும். இதை சிம்பிளிஃபை பண்ணிங்கன்னா 4 டைம்ஸ் 2, ஸோ இது 5 டைம்ஸ் 2. அப்போ 1 அப்புறமேலே 4 டிவைடட் பை 5 பங்காக மாறும். அப்போ 1 4 டிவைடட் பை 5 எங்கே இருக்குது? ஏயில் இருக்குது. சரிங்களா? ஓகே. ஆஹா ஓகே, இன்னும் ஒரு 5 சம்மு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போயிடும். ஓகே, அடுத்த சம்மு பாருங்கள். ஒரு செவ்வகத்தின் நீள அகல முறையே 20 மீட்டர் மற்றும் 10 மீட்டர். இதன் உள்ளே 2 மீட்டர் அளவுடைய சதுர வடிவ தரையோடு பதிக்கப்படுகிறது. சரிங்களா? ஓகே. அனைத்து பக்கங்களிலும் முதல் வரிசையில் கருப்பு நிற தரையோடும் மீதமுள்ளவற்றில் 3ல் 1 பங்கு வெள்ளை நிற தரையோடும் பதிக்கப்படுகிறது எனில் மீதமுள்ளவற்றிற்கு பதிக்கப்படும் நீல நிற தரையோடுகள் எத்தனைன்னு கேட்குறாங்க. இங்கே பாருங்கள், இதுதான் வந்து செவ்வகம். இதனுடைய நீளம் சொல்லிட்டாங்க 20 மீட்டர், இதனுடைய அகலம் சொல்லிட்டாங்க 10 மீட்டர். இதில் 2 மீட்டர் அளவுடைய சதுர வடிவ ஓடு தரையோடு பதிக்கிறாங்க. இதனுடைய பக்கம் 2 மீட்டர் அப்படின்னா இதனுடைய பரப்பு 4 மீட்டர் ஸ்கொயர். இது பேசிக் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். சரிங்களா? இப்போ முதல் வரிசை ஃபுல்லாகவே கருப்பு நிற தரையோட பதிக்கிறாங்க. அப்போ இந்த வரிசை ஃபுல்லாகவே எப்படி இருக்கும்? கருப்பு நிறமாக இருக்கும். சரிங்களா? இப்போது உள்ளர ஒரு செவ்வகம் ஃபார்ம் ஆகிருக்கு. கருப்பு நிற தரவோடை விட்டுட்டு மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் இது டோட்டலாக இதுலேருந்து இது வரைக்கும் 20. ஆனால் இங்கிட்டு ஒரு 2 மீட்டர் டைல்ஸ் இருக்கும், இங்கிட்டு ஒரு 2 மீட்டர் டைல்ஸ் இருக்கும். அப்போ எவ்வளோ குறைஞ்சிருக்கு? 4 குறைஞ்சிருச்சு, 16ஆக மாறிடும். அதே மாதிரி அகலத்தில் 4 குறைஞ்சிரும், எத்தனை மாறிடும்? 6ஆக மாறிடும். 16 × 6 5 6 90, 16 6 96. இப்போ 96 மீட்டர் ஸ்கொயரில் தான் எதை பதிக்கணும்? கருப்பு நிறம் பதிச்சாச்சு, நீல நிறத்தையும் அப்புறமேல வெள்ளை நிறத்தையும் நம்ம பதிச்சாகணும். சரிங்களா? இந்த 96ல் 3ல் 1 பங்கு வெள்ளை நிற தரைவோடு தான் பதிச்சிருவாங்க. சரிங்களா? அப்போ 3ல் 1 பங்குனா மீதி இருக்கிறது எத்தனை? 3ல் 2 பங்கு. சரிங்களா? மீதி இருக்கிற 3ல் 2 பங்கு தான் என்ன ஓடு பதிக்கணும்? நீல நிறம். அப்போது 3ல் 2 பங்கு 3ல், அதாவது நிலப்பரப்பு இருக்கிறதுல 3ல் 2 பங்கு. சரிங்களா? எவ்வளோ நிலப்பரப்பு இருக்குது? கருப்பு ஓடு பதிச்சது போக 96 சதுர மீட்டர் தான் இருக்குது. அப்போ இதை சிம்பிளிஃபை பண்ணுங்கள். 3 டைம்ஸு 2 டைம்ஸு இதை அடிச்சிங்கன்னா எவ்வளோ வரும்? 64 மல்டிபிள் பண்ணிங்கன்னா 64 மீட்டர் ஸ்கொயர், 64 சதுர மீட்டரில் தான் ப்ளூ கலர் ஓடு நீங்கள் பதிக்க போகிறீங்க. எத்தனை ஓடு பதிக்கணுங்கிறதுக்கு ஒரு ஓட்டோட பரப்பளவு 4 மீட்டர் ஸ்கொயர். அப்போ 4ஆல் டிவைட் பண்ண போகிறோம். டிவைட் பண்ணோம்னா 5 5 4 60, 16 4 64. ஸோ 16 தரையோடு நம்ம பதிக்கணும். சரிங்களா? சிம்பிள் தான் இந்த சம்மெல்லாம். அப்போ 16ங்கிறது ஆன்சர். ஓகே, ரைட், அடுத்தது சீரான வேகத்தில் நடக்கும் ஒருவர், சரிங்களா? சீரான வேகத்தில் நடக்கும் ஒருவர் 150 மீட்டர் ஆரமுள்ள வட்டப்பாதையை 9 நிமிடத்தில் சுற்றி வருகிறார் எனில் அவர் 3 நிமிடத்தில் கடக்கும் தொலைவை காண்க. இந்த சம்ம பையோட வேல்யூ 3.14 அவங்களே கொடுத்துட்டாங்க. இப்போ என்ன பண்ணுறாரு, 150 மீட்டர் ஆரமுள்ள ஒரு வட்டப்பாதையை 9 நிமிடத்தில் ஒருத்தர் சுற்றி வர்றாரு. சரிங்களா? அப்போது அதனுடைய சுற்றளவை நம்ம கண்டுபிடிக்கலாம். சரிங்களா? இதனுடைய ஆரம் கொடுத்துட்டாங்க, வட்ட வடிவ பாதை ஆரம் வந்து எவ்வளவு, 150. அப்போது சுற்றளவு என்னது, 2 pi r. சரிங்களா? ஓகேவா? இப்போது 2 இண்டு பையோட வேல்யூ 3.14ன்னு கொடுத்துட்டாங்க. சரிங்களா? இண்டு ஆரோட வேல்யூ எத்தனை, 150. சரிங்களா? ஓகேவா? இந்த இடத்துல சரிங்களா 9 நிமிடத்தை மொத்த நிமிடத்தை அவர் 3 நிமிடத்தில் கடந்ததை பெருக்கிற வேண்டியதான். சரிங்களா? இவ்வளோ தூரத்தை தான் மொத்தமாக 9 நிமிஷத்தில் கடந்திருக்காரு. அவர் 3 நிமிஷத்தில் எவ்வளோ தூரம் கடப்பார் அப்படின்னா 3ஆல் மல்டி டிவைடட் பை 9 3ஆல், அதாவது மொத்த நிமிடங்களை இங்கே போட்டணும், எவ்வளோ நிமிடம் கண்டுபிடிக்காமோ அதை இங்கே போட்டணும். இப்போது நம்ம அப்படியே மல்டிபிள் பண்ணிட வேண்டியதான். சரிங்களா? அப்படியே மல்டிபிள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இங்கே பாருங்கள், 3 டைம்ஸ் வருமா? இது அடிபட்டு போயிருமா? இது அடிபட்டிங்கன்னா ஐ 3 15, பக்கத்தில் எத்தனை இருக்குது, சைபர் இருக்கா? 2 50 100 ஆயிருமா? 100 இண்டு ஒரு 100ஆல் ஒரு புள்ளி வச்ச நம்பர், அதாவது 2 ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்ச நம்பரை பெருக்கணும்னா அந்த 2 புள்ளியும் கேன்சல் ஆயிருமா? அப்போது 314 அப்படின்னு வருமா? ஸோ 314 மீட்டர். ஸோ அப்போ ஆன்சர் என்ன வருது? Answer 314 metre Delhi. Answer என்ன? டெல்லி. ஓகேவா? ஓகே, இங்கே பாருங்கள் 314. சரி, இன்னொரு 3 சமம் மட்டும். ஓகே, கீழ்கண்ட எந்த அளவுகளை கொண்டு ஒரு முக்கோணம் வரைய இயலாது? ரொம்ப சிம்பிளுங்க. முக்கோணம் வரையணும் அப்படின்னா 3 பக்கங்கள் இருக்கும். அந்த பக்கத்தோடைய அளவு வந்து பார்த்திங்கன்னா அந்த 2 சின்ன அளவு இருக்கும் இல்லையா, அந்த 2 சின்ன அளவுகளை நம்ம ஆட் பண்ணோம்னா நிச்சயமாக இன்னொரு பக்கம் இருக்கும் இல்லையா, அந்த பக்கத்தை விட அதிகமாக இருக்கணும். இதுதான் கான்செப்ட். சரிங்களா? அப்போது நீங்கள் அந்த அளவில் பார்த்தீங்கன்னா 7 6 13 தான் வருது. ஆனால் அதை காட்டிலும் இது எப்படி இருக்குது, குறைவாக இருக்குது. ஸோ இந்த பக்கத்தை வச்சு நம்ம என்ன பண்ண முடியாது, முக்கோணம் வரைய முடியாது. இதுதான் கான்செப்ட். ஓகே, அடுத்த சம்மு வந்து பார்த்திங்கன்னா, ஒரு இணைகர வடிவ விவசாய நிலத்தின் பரப்பளவு 68.75 சதுர ஹெக்டோமீட்டர். அதன் இணைப்பக்கங்களுக்கு இடையே உள்ள தொலைவு 6.25 ஹெக்டோமீட்டர் எனில் அதன் அடிப்பக்க அளவை கண்டுபிடின்னு கேட்குறாங்க. இப்போது இணைகரம் அப்படின்னா அடிப்பக்கம் இன்டு உயரம், பி இன்டு ஹச். இதனுடைய பரப்பளவு தான் கொடுத்துருக்காங்க, 68.75ன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. இப்போ நாம் இதில் பி, சரிங்களா, பி தெரியாது, அதன் அடிப்பக்கம் தான் கேட்குறாங்க. அடிப்பக்கம்னா பி தான். ஸோ பியை தான் கண்டுபிடிக்கணும். ஹச்சோட வேல்யூ கொடுத்துட்டாங்க, 6.25 ஈக்குவல் டு 68.75. சரிங்களா? இப்போ நம்ம பி வேல்யூ தானே கண்டுபிடிக்கணும். அப்போ B is equal to 68.75 divided by 6.25. சரிங்களா? இப்போ நம்ம இதை என்ன பண்ணணும்? சிம்பிளிஃபை பண்ணணும். ஸோ இதை சிம்பிளிஃபை பண்ணுறது எப்படி அப்படின்னா, மேலே கீழே நம்ம என்ன பண்ணிடலாம், மேலே கீழேயும் 100ஆல் பெருக்கிடலாம். ரெண்டு ஸ்தானம் இருக்குது, அங்கேயும் ரெண்டு ஸ்தானம் இருக்குது, 100ஆல் பெருக்கலாம். அல்லது அப்படியே அடித்து கூட நம்ம என்ன பண்ணிடலாம், மேலேயும் ரெண்டு ஸ்தானம் இருக்குது, கீழே ரெண்டு ஸ்தானம் புள்ளி இருக்குது அப்படின்னா நீங்கள் அப்படியே முழு நம்பராக மாற்றிடுங்க. 68 75, இது 625. சரிங்களா? இதால் அடிச்சிங்கன்னா கரெக்டாக எத்தனை வரும் ஆன்சரு? 11 அப்படின்னு வரும். சரிங்களா? ஸோ 687இல் ஒரு 625 தான் இருக்கும். சரிங்களா? மீதி இருக்கிறதோட இதை சேர்த்திங்கன்னா 625 வந்துடும். அடுத்து 1. ஸோ 11 ஹெக்டோமீட்டர் அப்படி சொல்லி வரும். சரிங்களா? மேலே இங்கேயும் என்ன பண்ணியிருக்கோம்? 100ஆல் மல்டிபிள் பண்ணியிருக்கோம், புள்ளியை கேன்சல் பண்ணுறது. ஸோ லாஸ்ட் சம்மு, ஒருவர் சாய் சதுர வடிவிலான நீச்சல் குளம் ஒன்றை அமைக்க விரும்புகிறார். சரி, அதன் ஒரு மூலை விட்ட அளவானது 13 மீட்டர். மற்றொரு மூலை விட்ட அளவு இதை போல் 2 மடங்கு எனில் நீச்சல் குளத்தின் பரப்பளவு காண்கன்னு சொல்கிறாங்க. சாய் சதுரத்தின் பரப்பளவுக்கான ஃபார்முலா 1/2 into D1 into D2, இதுதான் ஃபார்முலா. சரிங்களா? இப்போ 1/2 இன்டு D1 எவ்வளவு? ஒரு மூலை விட்டம் 13. மற்றொரு மூலை விட்ட அளவு இதை போல் 2 மடங்கு, எதை போல்? இதை போல் 2 மடங்கு, ஒரு மூலை விட்டத்தை விட 2 மடங்கு. அப்போ 13னா இது 2 மடங்கு எத்தனை? 26. இவ்வளோ தான் சிம்பிள். அப்போ இதை அடிச்சிட்டோம்னா எத்தனை வரும்? 13 2 26. ஸோ 13 13 169. சரிங்களா? அப்போது மீட்டரில் கொடுத்துருக்கனால மீட்டர் ஸ்கொயரு 169 மீட்டர் ஸ்கொயர் என்ன? சி. ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஓகேவா? Thanks to all. Thank you.